தொடக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் தோழர் ரமணி அவர்களே, முன்னணி ஆளுமைகளே, இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர்களே, உண்மையிலேயே இது நாற்பத்தி மூணாவது நாவாவுடைய முகாமில் தொடங்கி வைப்பதில் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிக பெரும் பேராக நான் கருதுகிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்நாள் முழுவதும் நினைத்து பெருமைப்படக்கூடிய அரிய சந்தர்ப்பம். அதே நேரத்தில் தோழர் விஜயகுமார் அவர்கள் என்னுடைய வயதை நினைவுபடுத்தினார்கள். அது தப்பு இல்லை,
அதுதான் ஃபஸ்ட்டு.
இந்த மாதிரி தோழர்கள் சொல்கிற போது எனக்கே வயது ஞா ஞாபகத்துக்கு வருது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வயதை பற்றி ஒரு அற்புதமான வசன கவிதை எழுதியிருக்கார். ஒரு சராசரி இந்தியனின் கல்லறையில் எழுதுங்கள், இவன் நாற்பது வயதில் மரித்து போனான், எழுபத்தைந்து வயதில் புதைக்கப்பட்டான். பல பேர் நாற்பது வயது ஆனதுமே நடமாட்டத்தை குறைத்துக் கொள்வது. நம்ம தமிழில் ஒரு அருமையான பழமொழி, காடு வா வா என்கிறது வீடு போ, இது இப்படி ஒரு பழமொழி வேறு வச்சுட்டு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வயது என்பது வெறும் எண்ணிக்கை. என்னுடைய உடல் நலத்துக்கு காரணம் எந்தவித நோயும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நாட்டின் பல பாகங்களுக்கு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு என்னுடைய வழக்கறிஞர் தொழிலிலும் அதே மாதிரி கட்சி வாழ்க்கையிலும் இருப்பதற்கு காரணமே இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதுதான். கோயில் யானைகளுக்கு வருடம் ஒரு முறை முகாம் நடத்தப்படுகிறது. கோயில் யானைகளுக்கு எப்ப பாரு தேங்காயும் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு இருந்தேன். அது புத்துணர்ச்சி முகாம் யானைகளுக்கு அமைவதை போல் எங்களை போன்ற தொழிலில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு புத்துணர்ச்சி முகாமே இந்த மாதிரி முகாம்கள் தான். எனவே இந்த முகாமை தொடங்கி வைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த எல்லா தோழர்களுக்கும் ஆளுமைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அற்புதமான நிகழ்ச்சிகள். முதலில் மகளிர் அரங்கம். முப்பத்தி மூணு சதவீதம் இந்தியாவில் கொடுக்குறானுங்களோ இல்லையோ மகளிருக்கு, இங்கு வந்திருக்கக்கூடியவர்களில் பெண் பிரதிநிதிகள் அதிகம். அதே மாதிரி நிகழ்ச்சியின் தொடக்கமே பெண் பிரதிநிதிகள், பெண்களுடைய மகளிர் அணிதான் தொடங்குறாங்க. முடிக்கிற பொழுது சிறார் அரங்கம், அதுவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய அற்புதமான நிகழ்ச்சி. அது இடையில் தொல்பொருள் ஆய்வு சம்பந்தப்பட்டது, தத்துவ சம்பந்தப்பட்டது, புதினங்கள் புனைவு இலக்கியம் சம்பந்தப்பட்ட அரங்கு, கவிதை சம்பந்தப்பட்ட அரங்கு என்று பல்வேறு விதமான அரங்குகள் இந்த இரண்டு நாட்களும் மிக மகிழ்ச்சியோடும் பாரதிதாசன் சொன்னதை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்துவது, அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு என்றான்.
அதுதான் தமிழன் உயர்வதற்கான ஒரே வழி, அறிவை விரிவு செய், அகண்டமாக்கின்றான். அதற்கு இந்த முகாமில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நிரலே சான்று. இந்த முகாமை தொடங்கி வைக்கிற பொழுது தோழர் சொக்கலிங்கம் அண்ணாச்சி அந்த கட்டுரையில் எழுதிக்கூடிய மிக மார்க்சியம் என்பது தேங்கிய குட்டை அல்ல, அது என்றென்றும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருப்பது முற்றிலும் அற்புதமான ஒரு உடன்பாடு, ஒரு நல்ல வழிகாட்டுதல். அது நான் தொடங்குகிற பொழுதே சொல்லுவது, இடதுசாரி இயக்கம் பல்வேறு காரணங்களால் பல ஆளுமைகளை நாம் தவிர்த்திருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த அரசியல் சூழ்நிலையில் அப்பொழுது இருந்த தலைவர்களுக்கு அது சரியாக தோன்றியிருக்கலாம். காலப்போக்கில் நாம் இப்பொழுது மறுபரிசீலனை செய்ய வேண்டியது தந்தை பெரியாரை பற்றி, அம்பேத்கர் இயக்கத்தை பற்றி, இந்த மாதிரி பல்வேறு இயக்கங்களை பற்றி நாம் இடதுசாரிகள் இணைக்கிற புள்ளிகளை பற்றி நாம் ஆய்வு செய்ய வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற சமூக அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது? கலை இலக்கிய பெருமன்றம், இடதுசாரி இயக்கம் மறந்துவிட்ட சில ஆளுமைகளில் பாரதிதாசனும் ஒன்று. நான் இந்த முகாமில் நான் அதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவருடைய பாடல்கள் அத்தனையும் படித்து பார்க்கிற பொழுது உணர்ச்சி பொங்கும் அந்த பாடல்கள் அவருடைய காலகட்டத்தில் அரசியல் கட்சி இடதுசாரிகள் எடுத்த ஒரு நிலையின் காரணமாக முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டார். நீண்ட உறக்கத்திற்கு பின்பு தோழர் தா பாண்டியன் அவர்கள் அரசியல் மேடைக்கு வந்த பின்பு அவரது மேடைகளில் மட்டும் அந்த குரல் ஒலிக்கப்பட்டது பாரதிதாசனுடைய ஆளுமையை பற்றி. மறைக்கப்பட்ட நாம் மறந்துவிட்ட அந்த பாரதிதாசனை நமக்கு நினைவுபடுத்தியவர்கள் புதுச்சேரி தந்த பொது உடைமை இயக்க ஒப்பற்ற தலைவன் வா சுப்பையா. அவர்தான் சரியான கண்ணோட்டத்தில் அவர் இனங்கண்டார். அதை போலவே மறைந்த மார்க்சிய மேதை ஜனசக்தி தாமரை போன்ற இதழுடைய ஆசிரியர் ஆர் கே கண்ணன் பாரதிதாசனை நாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியவர். கலை இலக்கிய பெருமன்றத்திலிருந்து உருவாகிய கவிஞர் ஜெயபாரதி எழுதிய உலகப்பனின் காலமும் கவிதைகளும் ஒரு அற்புதமான புத்தகம். தமிழக அரசினுடைய விருதை பெற்றது, பணமுடிப்பை பெற்ற அந்த அற்புதமான புத்தகம் நமக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்தது.